மார்ச் மாதம் 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:1. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களுக்காக தகப்பனை நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனை கடமை ஒரே உமக்கு நன்றி செலுத்துவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த வாஞ்சையை கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலே தகப்பனை இந்த புதிய நாளை நீர் எங்களுக்காக ஆண்டவரே ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் ஆண்டவரே ஒவ்வொரு அருள் சாதங்களையும் நீர் எங்களுக்காக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. வேற எல்லா புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்மையே நாங்கள் மகிமைப்படுத்துவதற்காகவே நீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய சாயலில் படைத்து தகப்பனே ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே கடை எல்லை வரை சென்றடையும்படியாக தகப்பனே நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தகப்பனே, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் உள்வாங்கி அதை எங்களுடைய ஆண்டவரே இருதயத்திலே பதித்து தகப்பனே அதை வாழ்வாக்குவதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு வாஞ்சை தந்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, பல விதங்களில் தகப்பனே ஒரு பக்கம் தகப்பனே சாத்தானினால் ஆண்டவரே இந்த உலகம் அழிந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரு பக்கம் தகப்பனே உம்முடைய தூதர்களை கொண்டு தகப்பனே ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரர்களை நீர் ஆண்டவரே பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களை ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தயாரித்து தகப்பனே உம்முடைய ஆண்டவரே வார்த்தையின்படி நாங்கள் வாழ்வதற்காக நீர் எங்களை ஆண்டவரே பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. தகப்பனே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே முன் சென்று எங்களுடைய எல்லா தேவைகளையுமே சந்திக்கின்றவர் ஆண்டவரே. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே உம்முடைய ஒவ்வொரு ஆண்டவரே நிமிடமும் தகப்பனே நீர் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே பாதுகாக்கின்றீர், பராமரிக்கின்றீர், எங்களோடு பேசுகின்றீர் தகப்பனே. ஆண்டவரே இந்த உலகத்தில் தகப்பனே பதவிகள், பட்டம், புகழ் ஆண்டவரே அவரே எவ்வளவு ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே உம்முடைய அன்பு இல்லை என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான அன்பை ஆண்டவரே கல்வாரியில் சிந்திய ரத்தத்தை ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களுக்காக மரித்தீரே தகப்பனே. அந்த உண்மையான அன்பை நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே உண்மையோடு ஆண்டவரே நேசிக்கவும் ஆண்டவரே உண்மையாக நாங்கள் வாழும்படியாக செய்தெல்லாம் தகப்பனே. இந்த உலகத்திற்கு வந்ததே ஆண்டவரே ஆண்டவரே துளைந்து போன ஆடுகளை ஆண்டவரே மீட்டெடுக்கவே என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களை ரட்சிக்கின்றவர் தகப்பனே.
உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் ஆண்டவரே எங்களை மீட்டருளும் தகப்பனே. ஆண்டவரே, பல நேரங்களில் ஆண்டவரே உம்மை விட்டு தகப்பனே நாங்கள் வெகு தூரத்தில் இருக்கின்றோம் தகப்பனே. அப்பா, அந்த ஆண்டவரே வருகின்ற ஆண்டவரே தவ காலங்களில் ஆண்டவரே நாங்கள் சரியாக பயன்படுத்தி ஆண்டவரே எங்களையே நாங்கள் ஆய்வு செய்து தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தலும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த காலம் முழுவதும் இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரே ஆண்டவரே தயாரிப்பதற்கான காலம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் மற்றவர்களை குறை சொல்லாமல் தகப்பனே ஆண்டவரே என்னை நானே தயாரித்து தகப்பனே உமக்கு ஆண்டவரே பிரியமான பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தரலாம். இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் வெறுமை தகப்பனே, எல்லாம் அழிந்து விடும் ஆண்டவரே. ஒரு நாள் ஆண்டவரே எதுவும் நிரந்தரமாக இருக்க போவதில்லை தகப்பனே. ஆனால் உம்முடைய அன்போ ஆண்டவரே நிரந்தரம் இயேசுவே. ஆண்டவரே எங்களுடைய ஆன்மாக்கள் ஆண்டவரே ஆண்டவரே விண்ணகத்தில் ஆண்டவரே இயேசுவே ஆண்டவரே வருவதற்கான எல்லா காரியங்களையும் தகப்பனே நாங்கள் மண்ணில் இருக்கும் போதே தகப்பனே ஆண்டவரே நாங்கள் வாழும்படியாக இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய கட்டளைகள் படி நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் வாழுவதற்கு எங்களுக்கு ஆண்டவரே அந்த பலத்தை தாரும் தகப்பனே. ஒரே சோதனையிலிருந்து வெல்லுவதற்கான அந்த அறிவை தாரும், ஞானத்தை தாரும் தகப்பனே, உடலில் பலத்தை தாரும் தகப்பனே. அப்பா தந்தையே, எத்தனையோ மக்கள் இயேசுவே உம்மிடத்தில் வர வேண்டும், உம்மிடத்தில் அமர வேண்டும், உம்மோடு பேச வேண்டும் ஆண்டவரே ஏக்கத்தோடு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய சூழ்நிலைகள் நிமித்தம் தகப்பனே பல நேரங்களிலே ஆண்டவரே ஒரு நாள் கூட ஆண்டவரே உம்மிடத்தில் அவர்கள் ஆண்டவரே இருந்து ஆண்டவரே அமர்ந்து ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே உரையாட முடியாமல் இருந்திருக்கின்றன தகப்பனே. ஆனால் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்தும்படியாக செய்தரலாம் அப்பா. அப்படியாக இயேசுவே உம்முடைய நீர் ஊற்றுக்கள் நிரம்பு வழியும்படியாக செய்தரலாம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியின் கொடைகளும் வல்லமையும் அப்பா எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய பலன் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது தகப்பனே. அவரே நீரே சோதனைகள் வென்றவர் தகப்பனே. அவரே நீர் உம் ஆண்டவரே உம் தந்தையிடம் ஆண்டவரே கேட்டு ஆண்டவரே எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டீரே தகப்பனே. அதே போல இயேசுவே நாங்கள் உம்மையை இறுக பற்றி கொள்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்படியாக தந்தையே உம்மையே நாங்கள் உற்று நோக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும். உம்முடைய ஆண்டவரே வார்த்தை ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லா நேரங்களிலும் எங்களுக்கு ஆண்டவரே மன திடத்தை தருவதாக. அப்பா தந்தையே இந்த நாட்களில் இயேசுவே அவரே பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே தகப்பனே ஆண்டவரே ஒரே நல்ல ஆண்டவரே ஞாபக சக்திகளை கொடுத்து தகப்பனே தேர்வுகளை சந்திப்பதற்கான மன தைரியத்தை கொடும் தகப்பனே. அப்படியாக அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே முழுமையான வாழ்க்கையாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீரே ஆண்டவரே எல்லா விதங்களிலும் கூடவே இருந்து அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்துங்க. எங்கள் இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.